SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். இன்று தை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் பிப்ரவரி ஐந்து புதன்கிழமை. இன்று அஷ்டமி திதி, பரணி நட்சத்திரம், சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு மணி முதல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் வந்து வடக்கு வடக்கு திசையாக பயணம் செய்கிறவங்க வந்து கொஞ்சம் பால் சாப்பிட்டுட்டு போங்க. அதன் மூலமாக சூலம் சூலத்தினுடைய தொல்லைகளிலிருந்து விடுபடலாம். மேஷம், பாராட்டுக்கள் இருக்கின்றது. நீங்க வந்து சில வேலைகள் வந்து ஆபீஸ்ல வந்து சில வேலைகள் எல்லாம் பார்த்திருப்பீங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்று பாராட்டுக்கள் வந்து குவியக்கூடிய நாளாக இன்று அமைகின்றது. கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும் என்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் சார்ந்த சில வேலைகள் எல்லாமே பார்ப்பீங்க. அதுல வந்து வெற்றிகள் வாய்ப்புகள் பார்க்கணும் இல்லையா, அது சார்ந்த வேலைகள் பார்ப்பீங்க. இன்று மகாலட்சுமி வழிபாடு மிக மிக சிறப்பு. ரிஷபம், உணவில் கவனம், கொஞ்சம் பயணங்களும் இருக்கின்றது. அதே நேரத்தில் வந்து உணவில் கவனம் எடுத்துக்கோங்க. வேலை சார்ந்த பயணங்கள், ஓகேங்களா. இன்னைக்கு வந்து கடன் தீர்க்கக்கூடிய ஒரு முயற்சிகளில் இறங்குவீர்கள், அதில் வெற்றிகளையும் பார்ப்பீர்கள். இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. மிதுனம், குழந்தைகள் மீது கவனம், மனமகிழும் நிகழ்வு, பரிசுகள் எல்லாமே இருக்கு. குழந்தைகள் மீது வந்து இன்னைக்கு கொஞ்சம் கேர் எடுத்துக்குவீங்க. அவங்க ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று கேட்டிருப்பாங்க, அந்த அந்த விஷயத்தை வந்து குழந்தைகளுக்கு வந்து வாங்கி கொடுப்பீங்க. அதே நேரத்தில் குடும்பத்தில் மனமகிழக்கூடிய நல்ல நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். வேலை பார்க்குற இடத்துல இல்லைன்னா படிக்கிற குழந்தைங்க நீங்க போட்டியில் இதெல்லாம் கலந்துக்குவீங்க, அதுல பரிசுகள் எல்லாம் வாங்குவீங்க. இன்று குரு பகவான் வழிபாடு மிக மிக சிறப்பு. கடகம், சொத்துக்கள் வாங்கும் எண்ணம், ஓகேங்களா. படிப்பில் முன்னேற்றம். படிக்கிற குழந்தைங்க இன்னைக்கு படிப்புல வந்து ரொம்ப சூப்பரா படிப்பாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு எண்ணம் இருக்கும். பக்கத்துல வந்து ஒரு லேண்ட் ஒன்று வருது சார், வாங்கிடலாமா, தாராளமா வாங்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதற்கான முயற்சியில் இறங்குவீங்க. இன்று அனுமா இன்று அனுமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. சிம்மம், சகோதரன் மூலமாக நன்மைகள், தீவிர முயற்சிகள், ஓகேங்களா. வேலை சார்ந்த தீவிர முயற்சிகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த தீவிர முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. உங்களுடைய இளைய சகோதரர் மூலமாக நன்மைகள் பெருகும். இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. கன்னி, பேச்சால் பிரச்சனை, எதிர்பாராத பணவரவு, ஓகேங்களா. பேச்சின் மூலமாக பிரச்சனை. ஒரு பிசினஸ் சம்பந்தமா பேச போறோம், இல்லைன்னா இந்த வீட்டிலே பேசுறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து நம்ம எப்பயும் போல ஒரு ஜாலி கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் ஜாலியாக பேசுவீங்க. அப்போ என்ன வரும் அப்படின்னா அது வந்து எதிராளிக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடும், ஓகேங்களா. அதனால பேச்சில் வந்து கவனம் வச்சுக்கோங்க. ஒரு மீட்டிங்ல போய் பேசும்போது நம்ம தான் ரொம்ப பெரிய ரொம்ப பயங்கரமா நம்ம ஐடியாலாம் சொல்லுவோமேன்னு சொல்லி சொல்லுவோம். அது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு மொக்க வாங்கிடும். அதனால அதன் மூலமாக பிரச்சனைகள் இருக்கின்றது. எதிர்பாராத பணவரவு இருக்கு தொழில் பண்றவங்களுக்கு, வியாபாரம் பண்றவங்களுக்கு. இன்று அஸ்த நட்சத்திரம் இருக்கிறதுனால அஸ்த நட்சத்திரக்காரங்க மிக மிக கவனமுடன் இருக்கும். இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. துலாம், தொழில் முன்னேற்றம், புதிய தொழில் சார்ந்த எண்ணம், ஓகேங்களா. இருக்கிற தொழில வந்து முன்னேற்றம் இருக்கும். அதே நேரத்துல இந்த தொழில வந்து நம்ம எல்லாத்தையும் பண்ணிட்டோம், ஓகேவா. இன்னொரு வேற விதமா வேற ஒரு தொழில், புதிய தொழில் ஒன்று பண்ணணும் அப்படின்ட்டு புதிய தொழில் சார்ந்த ஒரு எண்ணம் இன்று உங்களுக்கு வரும். இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. விருச்சிகம், வரவுக்கு மீறிய செலவுகளுங்க, எதிர்பாராத பயணங்கள், ஓகேங்களா, தூக்கமின்மை, இது எல்லாமே இன்று உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப சிரமப்படுத்தும். எதிர்பாராத பயணங்கள், திடீர்னு கூப்பிடுவாங்க, வந்துருங்க, இப்போ வந்து இப்போ ஒரு மீட்டிங் ஒன்று இருக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. இல்லை அப்படின்னா வந்து வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு பயணங்கள் போவீங்க. இன்று வரவுக்கு மீறிய செலவுகள். தொழில் பண்றவங்க, வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து இன்னைக்கு ஒரு வரவு வரும் இல்லையா, அதை விட தாண்டி ஒரு செலவுகள் இருக்கு. இன்று மகாலட்சுமி வழிபாடு மிக மிக சிறப்பு. தனுசு, வேலைகளில் உயர்வு, வியாபாரத்தில் லாபம், ஓகேங்களா. வேலை பார்க்குறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும், வேலைகளில் உயர்வு, உயர்வான பதவிகள் வந்து சேரும். வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக மாறுகின்றது. வாராக பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மகரம், தொழிலுக்காக இடம் வாங்கும் ஒரு முயற்சி. அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த முதலீடுகள் இரண்டுமே வந்து கரெக்டாக தானங்க வருது. தொழில் சார்ந்த ஒரு முதலீடுகள் அப்படின்னா தொழிலுக்காக வந்து ஒரு இடம் ஒன்று, ஒரு இடத்துல வாடகை எடுத்து வந்து இந்த வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு இருப்போம், ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணிட்டு இருப்போம். அங்கே பார்த்தீங்கன்னா சார் கொஞ்சம் காலி பண்ணுங்க காலி பண்ணுங்க இந்த இந்த டைம் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி அப்படின்னா வந்து நம்ம நம்முடைய தொழிலுக்கு புதுசாக ஒரு இடமே வாங்கிடலாம்பா, யாருடைய டிஸ்டர்பும் இருக்காது அப்படின்ட்டு இன்னைக்கு வந்து தொழில் சார்ந்த ஒரு இடம் வாங்குறதுக்கான முயற்சியில் இருக்குங்க. அம்பாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. கும்பம், தெளிவான சிந்தனைகள், உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி. எந்த விஷயமா இருந்தாலும் சரி தெளிவா இருக்கும் உங்களுடைய சிந்தனைகள் என்று உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மீனம், வருமானம் உயரும். உங்களுடைய பேச்சால் சிறு சிறு சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால கவனமா பேசுங்க. வருமானம் உயரும். வியாபாரத்துல இருந்து வருமானம் உயரக்கூடிய ஒரு நல்ல விஷயம் இருக்கு. இன்று நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. இதுவரைக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலனை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதி ஜோதிடம் சேனலை நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.